ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
நிறைய சொந்தங்கள் கேட்ட மாதிரி ஒரு தரமான ஒரு நச்சுன்னு ஃபுல்லாக கபோர்டெலாம் பண்ணி சூப்பராக ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. நமக்கு 2 BHK with பெரிய கார் பார்க்கிங்கோட கார் பார்க்கிங் வந்து கொடுத்து இந்த வீட்டை செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் கட்டப்பட்ட ஒரு வீடை பற்றி தாங்க இந்த வீட்டு வீடியோவில் ஃபுல் ரிவ்யூ நம்ம வீடியோ பார்க்க தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இங்கே பார்த்து வச்சுக்கலாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு 25க்கு 48, அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா 2.75 சென்ட்டில் நமக்கு 1024 square feet built up area plan பண்ணி நல்லா சூப்பராக ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. லேசர் கேட் நமக்கு ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. தரக்கோட்டை அடித்து நமக்கு ரேம்ப் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. 12க்கு 12 சைஸில் பெரிய கார் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. EB connection கொடுத்துருக்காங்க. DTCP approved, plan approved, நமக்கு ஜலமூலில் போர்வெல்லு, வாட்டர் டேங்க் சம்புன்னு சொல்லிட்டு நச்சுன்னு எல்லா அமைன்மெண்ட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போன நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க உடனில். ஏர் சர்க்குலேஷனுக்கு நமக்கு விண்டோ, பெரிய விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க ஹாலில். இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் கபோர்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் அக்னி மூலையில் அட்டகாசமாக டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 5க்கு 6 சைஸில் பெரிய ஒரு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, லாப்ஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 5க்கு 6 சைஸில் இந்த பாத்ரூம் நல்லா பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கோயில்பாளையத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டியிலேருந்து 5 கிலோமீட்டர் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கையில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக தரக்கோட்டை அடித்து கொடுத்துருக்காங்க. ஒரு இண்டியன் லைட் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணுனாலும் வீடு எடுத்துக்கலாங்க. நல்லா நேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தரக்கோட்டை அடித்து நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. மேலே ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. துவைக்க கல் போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. சுற்றி வர காமிச்சிருக்கு பார்த்துக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒரு வேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க.